2026க்கு பின்பு திமுக தோற்கடிக்கப்பட்டு திமுகவிடமிருந்து இந்த ஜல்லிக்கட்டை மீட்க தமிழர்கள் ஒன்று கூடிவிட்டார்கள் என்பதை வந்து 2026 நிச்சயம் வந்து மக்கள் தக்க பாடம் புகட்டணும். உங்களுடைய வரிப்பணம், மக்களோட வரிப்பணத்துல அரசு பஸ்ஸால மக்களை அழைத்துட்டு வந்து இப்படி நிக்க விடுறாங்க. அதே போன்றுதான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல திரு முதல்வர் மு க ஸ்டாலின் வருகையின் போது மக்களை வெளியே இருந்து கூட்டிட்டு வந்து இப்ப அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல எல்லாம் டோக்கனு அமைச்சரோட கெஸ்ட் ஹவுஸ்ல அவரோட வீட்டுல வச்சு டோக்கன் போடுறாங்களாம். மதுரையில வந்து குறுநில மன்னர் போல இருந்தார் மு க அழகிரி. கலெக்டர் அவர் வீட்டுக்கு போயிட்டு தான் என்ன செய்யணுன்றதை கேட்டு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா அழகிரி பிளக்ஸ், மதுரையே அழகிரி கோட்டைன்ற மாதிரி ஒரு போலி பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. மாடுபிடி வீரர்கள் யாருமே திமுக ஓட்டு போட மாட்டாங்க. இன்னைக்கு 90% மாடு வளர்க்கக்கூடிய விவசாயிகளா இருக்கட்டும், இது மாடுபிடி வீரர்களா இருக்கட்டும், அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க. தமிழ்நாடு லோகோ போடுங்க டிஷர்ட்ல, தமிழ்நாடு மேப்பை போடுங்க, தமிழ்நாட்டுல பாரம்பரியமிக்க சின்ன என்ன அதை பதிவு பண்ணுங்க. எதற்காக மு க ஸ்டாலின் புகைப்படத்தையும் உதயநிதி புகைப்படத்தையும் இந்த டிஷர்ட்ல அச்சிடணும்? முழுக்க முழுக்க இந்த ஜல்லிக்கட்டு வந்து அரசியல், முழுக்க முழுக்க அரசியல் திட்டமிட்டு புகுத்தப்படுகிறது, திணிக்கப்படுகிறது. அனைவருக்கும் வணக்கம். ஜல்லிக்கட்டு தடையை நீக்க ஒட்டுமொத்த தமிழர்களும் போராடி நம்ம மீட்டெடுத்தோம். ஆனா இன்னைக்கு திமுகவிடம் இருந்து இந்த ஜல்லிக்கட்டை போராடி மீட்டெடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க அரசியல் ஜல்லிக்கட்டில். இது ஜல்லிக்கட்டு நிகழ்வா, இது தமிழர்களின் இது நிகழ்ச்சியா, அல்லது தமிழர்களோட பாரம்பரிய நிகழ்ச்சியா, இல்ல இது ஒரு திமுக கட்சி நிகழ்ச்சியான்னு சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு மதுரையில் நடந்த 3 ஜல்லிக்கட்டுமே, அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு, இந்த 3 ஜல்லிக்கட்டுமே இந்த உள்ளூர் அமைச்சர்களால பாத்தீங்கன்னா விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சாங்க. மாடு வளர்க்குறாங்க இல்லையா, அவங்க மிகப்பெரிய அளவு பாதிப்படைஞ்சு இன்றைக்கு வந்து ஜல்லிக்கட்டு அந்த திமுகவிடம் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்ற குரல் ஒலிக்க தொடங்கியிருக்கு. அதாவது டோக்கன் வந்து பாலமேடு, அலங்காநல்லூர் இந்த 2 ஜல்லிக்கட்டுலயுமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு குறிப்பிட்ட நம்பர் திமுக காரர்களே பிரிச்சுக்கிறாங்க. அதற்கு அப்புறம் தான் கலெக்டரேட்ல வந்து டோக்கனே போடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. குறிப்பா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல எல்லாம் டோக்கனு அமைச்சரோட கெஸ்ட் ஹவுஸ்ல அவரோட வீட்டுல வச்சு டோக்கன் போடுறாங்களாம். சார், நீங்க கலெக்டர் ஆபீஸையும் எஸ்பி ஆபீஸையுமே உங்களோட வீட்டுக்கு மாத்திக்கோங்க. அதாவது 2011 திமுக முன்னாடி ஆட்சியில இருந்த போது, 2006ல இருந்து 2011 வரையும் திமுக ஆட்சியில இருந்த போது, அப்போது மதுரையில வந்து குறுநில மன்னர் போல இருந்தார் மு க அழகிரி.
கலெக்டர் அவர் வீட்டுக்கு போயிட்டு தான் என்ன செய்யணுன்றதை கேட்டு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா அழகிரி பிளெக்ஸ், மதுரையே அழகிரி கோட்டைன்ற மாதிரி ஒரு போலி பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. வெளியே இருந்து வெளி மாவட்டத்துல இருந்து பாக்குறவங்களுக்குலாம் அப்படித்தான் தெரிஞ்சிச்சு. ஓ, மதுரை வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது, திமுகவை அசைக்க முடியாது அப்படின்ற ஒரு பிம்பம் தான் இருந்துச்சு. மக்களும் வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் திமுக கொடி, திமுக பிளெக்ஸ் இப்படி இருக்கிறத பார்க்க ஓ திமுக தான் மதுரையில அசைக்க முடியாதுன்னு இருந்துச்சு. ஆனா 2011 சட்டசபை தேர்தல மதுரையில இருக்கிற 10க்கு 10 சட்டமன்றத்திலையும் திமுக படுதோல்வி அடைஞ்சிச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போன்ற ஒரு அராஜகம், அடாவடித்தனம், எல்லை மீறிய அதிகார துஷ்யோகம் இதுதான் இங்க மதுரையில் நடந்துகிட்டு இருக்கு. தமிழர்கள் போராடி மீட்டெடுத்த ஜல்லிக்கட்டு இது என்னமோ திமுகவுக்கு மட்டும்தான் சொந்தமா? கட்சி சார்பின்றி இந்த முதல் அந்த ஜல்லிக்கட்டு வந்து அரசு நிறுத்துது, அரசு நடத்துன்னு சொல்லிட்டு இது வந்து கலெக்டரோட ஃபுல் கண்ட்ரோல் இருக்கணும். எப்படி நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் திமுகவினர் ஆக்கிரமிப்பு தான். இந்த ஜல்லிக்கட்டு விழாவை வந்து அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு இந்த 3 ஜல்லிக்கட்டுலுமே திமுகவினர்களின் இது ஆக்கிரமிப்புலதான் ஃபுல் அண்ட் ஃபுல் நடந்துகிட்டு இருக்கு. இதை முத வந்து இவங்ககிட்ட இருந்து மீட்டு ஊரு பழையபடி ஊர் கமிட்டியே கொடுத்துடலாம் போல. ஊர் கமிட்டியே நடத்திட்டு போறாங்க. எல்லாத்துலயும் முறைகேடு. நீங்க திமுக சார்புல உங்க கட்சி சார்புல நிகழ்ச்சி நடத்துங்க, யாரை வேணா கூப்பிட்டு வந்து நடத்துங்க, யாரை வேணா மேடையில கூப்பிட்டு இது மரியாதை செலுத்துங்க. அதுக்கு தானே நீங்க கலைஞர் நூற்றாண்டு மைதானம்னு கட்டி வச்சிருக்கீங்களா, அதுல நடத்துங்க. இது இப்ப வந்து ஜல்லிக்கட்டுல வந்து மாடுபிடி வீரர்கள் இருக்காங்க, அதிமுக காரர்கள் இருப்பார்கள், பிஜேபி காரங்க இருப்பாங்க, பொதுமக்களும் போய் கட்சி சார்பின்றி இருப்பாங்க. எதுக்கு சார் நீங்க வந்து தமிழ்நாடு லோகோ போடுங்க டிஷர்ட்ல, தமிழ்நாடு மேப்பை போடுங்க, தமிழ்நாட்டுல பாரம்பரியமிக்க சின்ன என்ன அதை பதிவு பண்ணுங்க. எதற்காக மு க ஸ்டாலின் புகைப்படத்தையும் உதயநிதி புகைப்படத்தையும் அந்த டிஷர்ட்ல அச்சிடணும்? அப்ப வந்து அதிமுகவினர் மற்றும் மாற்று கட்சியினர் கூட அந்த மாடுபிடி வீரராக இருக்கக்கூடிய மாற்று கட்சியினர் கூட அந்த புகைப்படம் பதித்த திமுக தலைவரும் திமுக இளைஞரணி செயலாளர் புகைப்படம் பதித்த அந்த சீருடைய அந்த டிஷர்ட்டை போட்டு தான் மாடு பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. இன்னும் பல மாடுபிடி வீரர்கள் இந்த டிஷர்ட் எல்லாம் போட்டு தான் நான் மாடு பிடிக்கணும்னா அப்படி எனக்கு வேணாம் அப்படின்று பல மாடுபிடி வீரர்கள் அந்த போட்டியிலே கலந்துக்காம கூட இருக்காங்க. இதெல்லாம் வந்து நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய ஒன்று. முழுக்க முழுக்க அந்த ஜல்லிக்கட்டு வந்து அரசியல், முழுக்க முழுக்க அரசியல் திட்டமிட்டு புகுத்தப்படுகிறது, திணிக்கப்படுகிறது. இப்ப சமீபத்துல பாலமேடுல நடந்த ஜல்லிக்கட்டு இந்த வருஷம், இது வந்து இந்த வருஷம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்க வைக்க வர்றதுக்காக 7 மணிக்கு நடக்க வேண்டிய ஜல்லிக்கட்டு 10 மணி வரையும் காத்துக்கிட்டு இருக்காங்க. சார், உங்க கட்சி மீட்டிங்ல ஏன்னா நீங்க கட்சியில இருக்கிற அமைச்சர்களா இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், அல்லது அந்த 200 ரூபாய்க்கு நீங்க மக்களை கூட்டிட்டு வந்து இருக்கீங்கல்ல அவங்களா இருக்கட்டும், காத்துக்கிட்டு இருக்கட்டும், 2 மணி நேரம் வெயில்ல காத்துக்கிட்டு இருக்கட்டும். எதற்காக மாடுபிடி வீரர்களும் மாட்டை வந்து அழைச்சிட்டு வந்து மாடு வளர்ப்பாளர் எதுக்கு 2-3 மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும்? நீங்க 2 மணி நேரம் காக்க வச்சு யாருக்காக? உதயநிதி ஸ்டாலின் வர்றாரு என்பதற்காக 2 மணி நேரம் எதுக்கு சார் காக்க வைக்கணும்? 2-3 மணி நேரம் காக்க வச்சு அவர் வருந்தொட்டிக்கும் இந்த வந்து ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்காமல் காத்திருந்து, அதாவது நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை காக்கா பிடிச்சி ஏதோ பதவி வாங்குறதுக்கும் கோடி கோடியா கொள்ளையடிக்கிறதுக்கு நீங்க தாஜா பண்ணலாம் உதயநிதி ஸ்டாலின். எதற்காக 3 மணி நேரம் காக்க வைக்கணும்? இது ஃபர்ஸ்ட் டைம் தெரியல. கடந்த முறையும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல சிறப்பு அழைப்பாளராக ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்க வைக்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் வருவதற்காக சுமார் 1 மணி நேரம் காக்க வைக்கப்பட்டது, நேரம் தள்ளி வைக்கிறது. இதுல வந்து அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் காக்க வைக்கிறாங்களா, அந்த 2 மணி நேரத்துல எவ்வளவு மாடு அவுக்கப்படலாம்? அப்ப கடைசியில டைம் முடிஞ்சுன்னு சொல்லி நிறைய மாடை கொண்டு வந்து அவுக்க முடியாம போறாங்கல்ல. அப்ப யார் ஏமாற்ற முடியாது? மாடு வளர்க்கக்கூடிய விவசாயிகள் ஏமாற்றப்படுகிறார். அதாவது ஒரு மாடு தாவேக்காரோட மாவட்ட செயலாளரோட ஒரு மாடு வந்து அவிழ்க்கப்படுது, தாவேக்காரு மாடு அவுக்கப்படுது. அதுல வந்து அங்க உள்ள தாவேக்காரங்க டிவிக்கே கொடியை காமிச்சுறாங்க. உடனே இது வந்து ரூல்ஸை மீறின செயலு, அந்த மாட்டுக்கு பரிசு இல்லைன்னு நெறியாளர் வந்து அதுல மைக்ல பேசுறாரு. அப்ப வந்து உதயநிதி ஸ்டாலினும் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் என்ன கட்சிக்கு அப்பாற்பட்டவங்களா? அவங்களோட டிஷர்ட்டை போட்டு மாட்டை பிடிக்க வரலாமா? நீங்க தானே இது கொடுக்குறீங்க அன்பளிப்பா, அந்த டிஷர்ட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நீங்க தான் வந்து அந்த டிஷர்ட் போட்டு உள்ள களத்துல இறக்குறீங்க, அரசியல் புகுத்தப்படுறீங்க. அப்ப வந்து இது டிவிக்கே கொடியை உள்ள காமிச்சா அந்த வந்து மாட்டுக்கு பரிசு இல்லை. இது வந்து இதே ஸ்டாலின் புகைப்படத்தையோ உதயநிதி ஸ்டாலின் புகைப்படத்தையோ பதிச்சு நீங்க வந்து மாடுபிடி வீரர்களுக்கு அந்த சீருடையை கொடுக்கலாம். இதுல அரசியல் இல்லையா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா அலங்காநல்லூர் பாலமேடு போன தடவை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அலங்காநல்லூர் வரும்போது ஒரு ரேலி போச்சு, மக்கள் யாருமே கண்டுக்கலாங்க. வந்தவங்க பூரா சாதாரண பொதுமக்கள்னால யாரும் டாட்டா காமிக்கல, ஒன்றும் போய் உதயநிதி ஸ்டாலினை பார்க்கணும்னு போனா உடனே திமுக லோக்கல்ல இருக்கிற திமுக காரருக்கு பெருத்த அவமானம் ஆகி போச்சு. அது வீடியோவாவே வெளியாகி ரொம்ப ட்ரோல் ஆச்சு. அதற்காக இந்த வருஷம் பாலமேடு உதயநிதி ஸ்டாலின் பாலமேடு வரான்றக்காண்டி பஸ்ஸுல பூரா 200 ரூபா கொடுத்து மக்களை பூரா அழைச்சிட்டு வந்து அங்க அவ்வளோ பஸ்ஸு அவ்வளோ மக்களை ரோட்டுல வரிசையா ஒரு துணை முதலமைச்சர் வரான்றக்காண்டி ரோட்ல எல்லா மக்களையும் கால் கடுக்க காசை கொடுத்து கூட்டு வந்து நிக்க விட்டு, ஏன்னா இது என்ன சார் உங்க கட்சி நிகழ்ச்சிக்கு உங்க மாநாடுக்கு வராரா பொதுக்கூட்டத்துக்கு வர ஒரு தமிழரின் பாரம்பரிய விளையாட்டு ஒரு ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைக்கிறாரு. இதுக்கு அதுல அரசு பஸ்ஸை நீங்க இப்ப யாரு எங்களுடைய வரிப்பணம் மக்களோட வரிப்பணத்துல அரசு பஸ்ஸில மக்களை அழைத்துட்டு வந்து இப்படி நிக்க விடுறாங்க. அதே போன்றுதான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல திரு முதல்வர் மு க ஸ்டாலின் வருகையின் போது மக்களை வெளியே இருந்து கூட்டிட்டு வந்து இது போன்ற முழுக்க முழுக்க அரசியல் புகுத்தப்பட்டுள்ள இந்த ஜல்லிக்கட்டு போட்டிய கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களை இந்த வர்ற 2026 சட்டசபை தேர்தலில் மதுரை மற்றும் மதுரை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள மாடு வளர்க்கிறவங்களும் விவசாய இது மாடுபிடி வீரர்கள் யாருமே திமுக ஓட்டு போட மாட்டாங்க. இன்னைக்கு 90% அந்த மாடு வளர்க்கக்கூடிய விவசாயிகளா இருக்கட்டும், இது மாடுபிடி வீரர்களா இருக்கட்டும், அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க. முழுக்க முழுக்க அரசியல், முழுக்க முழுக்க அரசியல். நீங்க வந்து திமுக சார்பா ஒரு ஜல்லிக்கட்டு நடத்துங்க, தனியா போய் நடத்துங்க. முழுக்க முழுக்க நீங்க கூட்டு வந்து முதலமைச்சரை கூட்டிட்டு வாங்க, துணை முதலமைச்சரை கூட்டிட்டு வாங்க, உங்க திமுக காரர்களுக்கு மட்டும் டோக்கன் கொடுத்து அந்த மாடுகளை அவுக்க விடுங்க, திமுக காரர்கள் டிஷர்ட்டை கொடுத்து அந்த மாடை பிடிக்க விடுங்க. எதற்காக அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் போன்ற கிராமத்துல நடக்கிற ஜல்லிக்கட்டு இதனால் இது கிராம கமிட்டி நடக்கிற வரை இந்த ஜல்லிக்கட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னைக்கு அதுவுமே கடந்த அதிமுக ஆட்சியில கூட இப்படி கிடையாது. அதிமுக ஆட்சி காலத்துல டோக்கன் இப்படியா கொடுத்தாங்க? அங்க கலெக்டரேட்ல எல்லாத்துக்கும் டோக்கன் கிடையாது. இங்க நீங்க வந்து மொத்தமா முதல்ல ஒரு 500 டோக்கன் வரையும் திமுக காரங்க எடுத்துக்கிறீங்க. கடைசியில ஒரு 100 150 டோக்கனு பொதுமக்களுக்கு மித்த. அப்ப ஒரு வருஷமா மாடு வளர்க்குறாங்களே மதுரை மட்டும், மதுரையை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வருஷ கணக்குல அந்த மாடை அதை பக்குவப்படுத்தி அதை ட்ரெயின் பண்ணி எவ்வளவு செலவு பண்ணி எதுக்காக ஜல்லிக்கட்டுன்ற ஒரு பாரம்பரிய விளையாட்டுல தன்னுடைய மாட்டை அவிழ்த்துடணும்னு ஒரு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கடைசியில கிடைச்சது ஏமாற்றம். ஆக மொத்தத்துல இந்த ஜல்லிக்கட்டு போட்டி, இந்த நடந்து முடிஞ்ச மதுரையில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டி, முதல்வர் வந்தாரு, துணை முதல்வர் வந்தாரு, இதெல்லாம் திமுகவினருக்கு கொண்டாட்டமே தவிர இங்க உள்ள விவசாயிகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மாடு வளர்ப்பவர்களுக்கும் திண்டாட்டம் தான். நிச்சயம் வரும் 2026 தேர்தல்ல திமுக வந்து தோற்கடிக்கப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டை எப்படி மெரினா புரட்சி மூலம் நீதிமன்றத்துல தடையை மீறி இது நீதிமன்ற தடையை உடைத்து மீட்கப்பட்டதோ அதே போன்று இப்போது திமுகவின் பிடியில் குறிப்பாக உள்ளூர் திமுகவினரின் எல்லை மீறி அட்ராசிட்டி, அதாவது மு க அழகிரி வந்து இது எல்லாமே தெரியும். மதுரையில வந்து திரு மு க அழகிரி ஆடிய ஆட்டம்லாம் எல்லாத்துக்கும் பார்த்திருப்பீங்க. அவரே இன்னைக்கு எங்க இருக்காருன்னு தெரியல. மக்கள் அந்த அளவுக்கு சம்பட்டி அடி. இன்னைக்கு 2011 10க்கு 10 தோல்வியும் மக்கள் தக்க பாடம் புகட்டி 10க்கு 10 திமுக மண்ணை கவிச்சு. அதே போன்ற ஒரு நிலை இன்னைக்கு வந்து உள்ளூர் இருக்க திமுக அமைச்சரின் எல்லை மீறி அட்ராசிட்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வர்ற 2026 மக்கள், மதுரை மக்கள், விவசாயிகள், குறிப்பா அந்த ஜல்லிக்கட்டு சூழ கடும் அதிருப்திக்கு உள்ளாகி இருக்கிற விவசாயிகள் தக்க பாடம் புகட்ட ரெடி ஆயிட்டாங்க. 2026க்கு பின்பு திமுக தோற்கடிக்கப்பட்டு திமுகவிடமிருந்து இந்த ஜல்லிக்கட்டை மீட்க தமிழர்கள் ஒன்று கூடிவிட்டார்கள் என்பதை வந்து 2026 நிச்சயம் வந்து மக்கள் தக்க பாடம் புகட்டணும். திமுக இப்ப வந்து நம்ம போராட வேணாம். திமுக 2026ல தோற்கடிக்க விட்டாலே நம்ம ஜல்லிக்கட்டை திமுகவிடமிருந்து மீட்கப்பட்டுவிடும். அதனால மீண்டும் ஒரு மெரினா புரட்சி போன்று வரும் 2026 தேர்தலில் ஒழிக்க வைக்கிறதுக்கு மக்கள், இந்த விவசாயிகள், பாதிக்கப்பட்ட ஜல்லிக்கட்டுல பாதிக்கப்பட்ட விவசாயிகள், மாடுபிடி வீரர்கள் ஏற்கொண்ட இன்னல்கள் எல்லாம் தங்கள் அவங்கவுங்க எல்லாம் பகிர்ந்துகிட்டு கண்டிப்பா திமுகவை தோற்கடிக்க வழிவகை செய்ய வேண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.